இன்றைக்கு நமக்கு க- கல்விக்கு நிதியை கேட்டா சட்டத்துக்கு புறம்பாக இன்றைக்கு அதை மறுக்கிறார்கள். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் நேரடியாக சென்று அங்கே ஒன்றிய அமைச்சரை பார்த்து கேட்கும் போது நீங்க கையெழுத்து போடுங்க, நாங்க உடனே தரேன்னு சொன்னா எவ்வளவு ஒரு ஆணவம் அது. இது சட்டத்துக்கு உட்பட்டதா? அப்ப எப்படி இவர்களால் சொல்ல முடிகிறது? இந்த ஆணவத்துக்கெல்லாம் அடி கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலம் ஒன்று இருக்கிறது சொன்னால் அது நிச்சயமாக தமிழ்நாடாகத்தான் இருக்கிறது. ஏன்னா இவர்களை நாம் நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறோம். இவர்கள் ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே நாடு, ஒரே தேர்தல் எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது இது ஒரே நாடு அல்ல, பல மாநிலங்களின் கூட்டமைப்பு என்பதை ஒன்றிய அரசு என்கின்ற ஒரே ஒரு வார்த்தையின் மூலமாக அவரை கதற விட்டவர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். ஒன்றிய அரசு என்ற ஒரு வார்த்தை. அதே போன்று இன்றைக்கு நிதிநிலை அறிக்கையில வெறும் ஒரு ஒரே ஒரு எழுத்து ரூ என்ற ஒரு எழுத்தின் மூலமாக அவர்கள் பதறிக் கொண்டிருக்கிறார்.
மாண்புமிகு உறுப்பினர் அப்துல் சமது.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மும்மொழி கொள்கை என்ற பெயரால் இன்றைக்கு இந்தியை இந்தி பேசாத மாநிலங்கள் மீது திணிக்கக்கூடிய ஒரு சதித்திட்டத்துக்கு எதிராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து போர்க்குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அவரோடு சேர்ந்து தமிழ்நாடே இன்றைக்கு அவருக்கு ஆதரவாக நின்று கொண்டிருக்கிறோம். நாம் கேட்கின்ற ஒரே கேள்வி என்னன்னு சொன்னா, மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்தக்கூடிய மாநிலம் எது? அப்படி மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்தி அவர்கள் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறார்கள் என்ற நாங்கள் கேள்வி கேட்கிறோம். அந்த கேள்விக்கு பதில் சொல்வதற்கு யாரும் தயாராக இல்லை. முன்னாள் ஒன்றிய அமைச்சர் ப சிதம்பரம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டியது போன்று வட மாநிலங்களில் ஒரு மொழி கொள்கை தான் இருக்கிறது, ஆங்கிலம் கூட சொல்லிக் கொடுப்பதற்கு அங்கே பள்ளிக்கூடங்களில் ஆசிரியர்கள் இல்லை என்கின்ற ஒரு நிலை இருக்கும் போது இன்றைக்கு இருமொழி கொள்கையை தூரநோக்கு பார்வையோடு தொலைநோக்கு பார்வையோடு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் தமிழ்நாட்டை இருமொழி கொள்கையின் மூலமாக இன்றைக்கு உருவாக்கினார்கள். இன்றைக்கு அந்த இருமொழி கொள்கையால் முத்தமிழர் கலைஞர் நம்முடைய தளபதி முதற்கொண்டு இன்றைக்கு தமிழ்நாடு எல்லா துறைகளிலும் வளர்ந்து நிற்கிறது என்று சொன்னால் நீங்க எங்க கிட்ட இருந்து தான் பாடம் படிக்கணுமே தவிர உங்களுடைய பாடத்தை கொண்டு வந்து எங்கள் மீது திணிக்க கூடாது என்பதைத்தான் நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். தமிழ்நாடு வளர்ச்சியின் மீது அவர்களுக்கு பொறாமை ஏற்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு இன்றைக்கு கல்வியிலே உயர்ந்து நிற்கிறது. உயர்கல்வியிலே எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு தேசிய சராசரியை விட இரு மடங்கு அதிகமாக உள்ள உயர்கல்வி கற்கக்கூடிய எண்ணிக்கை உள்ள மாநிலம் நம்முடைய மாநிலம் தான். அப்ப இந்த இந்த வளர்ச்சியில் அவர்களுக்கு பொறாமை இருக்கிறது. கல்வி என்பதே அவர்களுக்கு ஆகாது. இன்றைக்கு ஆங்கிலத்துக்கு எதிராக அவர் நிற்கிற காரணத்தால் தான் இன்றைக்கு வட மாநில மக்கள் இன்றைக்கு இவ்வளவு பின்தங்கி கிடக்கிறார். அதே போன்ற ஒரு நிலைக்கு தமிழ்நாட்டையும் தள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இன்றைக்கு புதிய கல்விக் கொள்கை என்ற கொண்டு கொண்டு வராங்க. மூணாம் வகுப்புக்கும் அஞ்சாம் வகுப்புக்கும் எட்டாம் வகுப்புக்கும் பொதுத் தேர்வு வைப்பதன் மூலமாக இன்றைக்கு இடைநிற்றல்கள் அதிகரித்திருக்கிறது என்பதை பீகார் இன்றைக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. நாம் எதிர்க்கிறோம், நாங்கள் அதை ஏற்க மாட்டோம் என்று ஏற்றுக்கொண்ட பீகாரில் இதுவரைக்கும் இருந்த கல்வியினுடைய நிலையை இன்றைக்கு இடைநிற்றல் அதிகரித்து மாணவர்கள் பாதியிலேயே கல்வியை விட்டுவிடக்கூடிய ஒரு நிலை இன்றைக்கு பீகாரில் அதிகரிச்சிருக்குன்னு சொன்னா, அப்ப கல்வியை முற்றாக ஒழிக்க வேண்டும் என்ற திட்டம் இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசிடம் இருக்கிறது. இன்றைக்கு நமக்கு க கல்விக்கு நிதியை கேட்டா சட்டத்துக்கு புறம்பாக இன்றைக்கு அதை மறுக்கிறார்கள். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் நேரடியாக சென்று அங்கே ஒன்றிய அமைச்சரை பார்த்து கேட்கும் போது நீங்க கையெழுத்து போடுங்க, நாங்க உடனே தரேன்னு சொன்னா எவ்வளவு ஒரு ஆணவம் அது. இது சட்டத்துக்கு உட்பட்டதா? அப்ப எப்படி இவர்களால் சொல்ல முடிகிறது? இந்த ஆணவத்துக்கெல்லாம் அடி கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலம் ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அது நிச்சயமாக தமிழ்நாடாகத்தான் இருக்கிறது. ஏன்னா இவர்களை நாம் நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறோம். இவர்கள் ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே நாடு, ஒரே தேர்தல் எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது இது ஒரே நாடு அல்ல, பல மாநிலங்களின் கூட்டமைப்பு என்பதை ஒன்றிய அரசு என்கின்ற ஒரே ஒரு வார்த்தையின் மூலமாக அவரை கதற விட்டவர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். ஒன்றிய அரசு என்ற ஒரு வார்த்தை. அதே போன்று இன்றைக்கு நிதிநிலை அறிக்கையில வெறும் ஒரு ஒரே ஒரு எழுத்து ரூ என்ற ஒரு எழுத்தின் மூலமாக அவர்கள் பதறிக் கொண்டிருக்கிறார். ஆக இன்றைக்கு ஒரு பன்முகத்தன்மை கொண்ட தேசத்தை ஒழிக்க வேண்டும் என்கிற திட்டம் இதற்கு பின்னால் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபதுன்னு நினைக்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுக்குழுல ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதை பார்த்தேன். இந்த மாநிலங்கள் எல்லாத்தையும் அழிச்சிடணும், தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, குஜராத் என்று மாநிலங்களே இல்லாமல் மாநிலங்களை எடுத்துவிட்டு, மொழிவாரி மாநிலங்களை எடுத்துவிட்டு இருநூறு ஜன்பத்துகளை உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒரு சதித்திட்டம் இவர்களுக்கு பின்னால் இருக்கிறது என்ற ஒரு கண்டனத்தை அந்த பொதுக்குழு தீர்மானத்தில் திமுக நிறைவேற்று என்று சொன்னால், இவர்களுடைய அண்ட முதல் ஆதி வரை இவருடைய எல்லா பிரச்சனைகளையும் புரிந்து கொண்ட ஒரு திராவிட இயக்கமாக திமுக இருக்கிற காரணத்தால் அவர்கள் இன்றைக்கு இதை முன்னணியில் எடுத்து எதிர்க்க வேண்டிய நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கைதான், அதை ஒரு காலத்திலும் நாம் விட்டுக் கொடுக்க மாட்டோம். இந்திக்கு ஒரு காலத்திலும் தமிழ்நாட்டில் இடமில்லை என்கின்ற இந்த முடிவில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளுக்கும் மனிதநேய மக்கள் கட்சி அவர்களோடு ஒன்றோடு நிற்கும் என்பதை, தோளோடு தோள் நிற்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி.